நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொளுத்தி போட்ட இந்தியா இப்போ பற்றி எரியுது இலங்கை. அப்படி இந்தியா வந்து என்ன செஞ்சுட்டாங்க, எதனால இப்போ இலங்கையை வந்து பற்றி எரியுது அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இலங்கைக்கு பிரதமர் Modi அவர்கள் வந்து பயணம் மேற்கொண்டார் இல்லையா, அதனுடைய ஒரு இம்பாக்ட் வந்து இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. உடனடியாக இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. இதை பற்றியும் நாம் இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா வேலையை காட்டிய China ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இது யாருக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களை தான் தவறாமல் நீங்களாம் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் வந்து இலங்கைக்கு போனார் இல்லையா, இவருடைய பயணத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டுச்சு. அந்த ஒப்பந்தங்கள்லாம் என்னன்னு நேற்று கூட பார்த்தோம். அது அப்படி நிறைய பேர் பார்க்கல கவனிக்கல அப்படின்னா நம்ம அடுத்து சொல்லலாம் நண்பர்களே. இப்படி போடப்பட்ட ஒப்பந்தத்துக்கு எதிராக தான் இப்போ பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு இலங்கை. அதாவது ஜனாதிபதி செயலகத்தில் உடன்படிக்கைகள் கை சாத்திடப்பட்ட தருணத்திலேயே கொழும்புல இருக்கும் கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அது யார் இந்த போராட்டத்தை நடத்தினாங்கன்னா முன்னிலை சோசியலிச கட்சி அப்படிங்கிற கட்சி தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதாவது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இல்லையா இந்தியா, இது வந்து ஆகவே ஆகாது, இந்தியா வந்து தங்களுடைய நாட்டில் கால் பதிக்கிறதுக்கு விடக்கூடாது, இது வந்து இந்திய காலனியாக்கத்திற்கு நம்முடைய நாட்டை பலி கொடுக்கும் உடன்படிக்கைகள் அப்படின்னும் அதனால இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டங்களை வந்து இலங்கையில வந்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் இது வந்து மக்கள் வாழ்க்கைக்கு ஆபத்தான பாதுகாப்பு உடன்படிக்கை, அதனால உடனடியாக நீங்க ரத்து செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை முன் வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில இன்னைக்கு கைசாத்திடப்பட்ட பாதுகாப்பு உடன்படிக்கைக்கு எதிராக தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு தொடர்பிலான உடன்படிக்கை எந்தவித வெளிப்படைத்தன்மையும் இல்லாம இலங்கை அரசாங்கம் இந்தியா கூட போய் தன்னிச்சையாக கைசாத்திட்டதாக எதிர்க்கட்சிகள் வந்து சொல்றாங்க. இந்த பாதுகாப்பு உடன்படிக்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கு அப்படிங்கிறது தொடர்பாக இதுவரைக்கும் இலங்கை அரசாங்கத்தினால ஒரு தெளிவூட்டலான விஷயம் வந்து கொடுக்கல. இந்த நிலையில தான் இந்த உடன்படிக்கை இன்னைக்கு கைசாத்திடப்பட்டிருக்கு. அதனால இது அறவே வேண்டாம் அப்படின்னு இலங்கை மக்கள் இப்ப கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இலங்கை மக்கள் அப்படின்னா எல்லாரும் கிடையாது, இலங்கையில இருக்கும் எதிர்க்கட்சிகள் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. கை சாத்திடப்பட்டிருக்கும் உடன்படிக்கை தொடர்புல நாடாளுமன்றத்திலேயோ மக்களையோ அரசாங்கம் வந்து தெளிவுபடுத்தல, அதற்கான எதிர்ப்பை நாங்கள் வெளியிடுறோம். இதுக்கு முன்னாடி ஜே ஆர் ஜெயவர்தனே இந்த மாதிரியான உடன்படிக்கை ஒன்றை ராஜீவ்காந்தியுடன் ஏற்படுத்தி கொள்ளும் போது பாரிய வன்முறைகளை நாட்டில் ஏற்படுத்தியிருந்தாங்க. ஆயிரக்கணக்கான உயிர்களை காவு கொள்வதற்கான வன்முறைகளை ஏற்படுத்திய கட்சி, அதனால குறைந்தது அந்த வெளிப்படைத்தன்மையாவது நம்ம நம்ம கிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு முன்னாள் அமைச்சரான பட்டலி சமபிக்கா ரணவக்கா அவர்கள் வந்து செய்தியாளர்களிடம் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியா கூட போடப்பட்டிருக்கும் இந்த உடன்படிக்கைகள் குறித்து அமைச்சரவை மற்றும் அதே கட்சியை சேர்ந்தவர்கள் கூட தெளிவில்லாத நிலைமை காணப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனாவுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்கிவே அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
மேலும் பாரிய காட்டி கொடுப்பை ஏற்படுத்திய நாளாக இந்த நாள் வரலாற்றில் பதிவாயிருக்கு. தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் Modi அரசாங்கத்துடன் ஏற்படுத்தி கொள்ளும் இந்த உடன்படிக்கை மக்களுக்கு ரகசியமாக, நாடாளுமன்றத்துக்கு ரகசியமாக, அமைச்சரவைக்கு கூட தெரிவிக்காமல் கைச்சாத்தப்பட்டிருக்கு அப்படின்னு செய்தியாளர்களிடம் வந்து அவங்க கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அதே வேளையில திரிகோணமலை சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்திற்கான நிர்மாண பணிகள் இந்திய பிரதமர் Narendra Modi மற்றும் இலங்கை அதிபரான அனுரா குமாரா திசாநாயக்க ஆகியோரால் மெய்நிகர் தொழில்நுட்பத்தின் ஊடாக இன்றைக்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் சம்பூர் மின்சார திட்டத்திற்கான காணிகளை கையகப்படுத்தும் செயல்பாட்டுக்கு எதிராக நேற்றைய தினம் அந்த பிரதேச மக்கள்னால ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு உடன்படிக்கை மற்றும் சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தின் ஆரம்ப பணிகளுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தப்பட்ட போதிலும் அரசாங்கம் India கூட இந்த உடன்படிக்கையில இன்னைக்கு கை சாத்திட்டு இருக்காங்க. அதாவது நேற்றைய தினம் இந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில தான் பாதுகாப்பு அமைச்சகத்துடைய செயலாளரான எஸ் எஸ் சம்பத் துய்யகொந்த விசேடே அப்படிங்கிறவர் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, India வுக்கும் இலங்கைக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டுச்சு இல்லையா, இந்த ஒப்பந்தம் வந்து போடுறதுக்கு முன்னாதாகவே உரிய வகையில அமைச்சரவையுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு தான் போட்டது. இந்த உடன்படிக்கையின் கீழ் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் புரிந்துணர்வு நடவடிக்கைகள் சர்வதேச ரீதியில ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதிமுறைகளின் கீழ் தயாரிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இதனூடாக இலங்கை அல்லது India வுடைய தேசிய கொள்கை மற்றும் சட்ட கட்டமைப்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு இலங்கை பாதுகாப்பு அமைச்சகத்துடைய செயலாளர் வந்து சொல்றாரு. இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையின் கீழே இரண்டு தரப்புடைய தேசிய மற்றும் இராணுவ சட்டங்கள் மற்றும் ஒழுங்குகள் மாத்திரம் இல்லாம ஐநாவுடைய கொள்கைகள் மற்றும் குறிக்கோள்களுக்கும் மதிப்பளித்து உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த உடன்படிக்கை கைசாத்தப்படுவதன் ஊடாக இரண்டு நாடுகளுடைய பாதுகாப்பு உறவுகளுக்கு வலுவான அடித்தளம் அமையும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால இதை கண்டு எதிர்கட்சிகள் பொங்கி எழணும், இதை வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவசியமே இல்லை. India வுக்கும் இலங்கைக்கும் இடையே போடப்பட்டிருக்கும் ஒப்பந்தம் குறித்து ஏற்கனவே அமைச்சரவையில் பேசப்பட்டதுதான். அதனால இதை ஒரு பெரிய விஷயமாக நீங்க மக்களை ஏவி விடுறதுல எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் அழுத்தம் திருத்தமாக இப்போ பதில் அளிச்சிருக்கிறாரு. இதனால India போட்ட மிகப்பெரிய ஒப்பந்தம் இப்போ பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு இலங்கை அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க இப்போ கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஒப்பந்தங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? இப்போ சொல்ற நண்பர்களே கேட்டுக்கோங்க. அதாவது பிரதமர் Modi அவர்கள் இலங்கை போனார் இல்லையா, இந்த பயணத்துல பாத்தீங்கன்னா திரிகோணமலையை எரிசக்தி மையமாக மேம்படுத்துவதில் ஒத்துழைப்புக்காக India, இலங்கை, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவற்றுக்கு இடையிலான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் உள்ளிட்ட ஏழு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாயிருக்கு. அதுல முதலாவதாக பாத்தீங்க அப்படின்னா மின்சாரத்தை அனுப்புவதற்கான ஹெச்விடிசி இடைத்தொடர்பு குறித்து இந்திய அரசுக்கும் இலங்கைக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை. இதுல இலங்கை தரப்புல எரிசக்தி அமைச்சக செயலாளர் பேராசிரியரான கே ரி எம் உதயங்கா ஹேமபாலாவும் இந்திய தரப்புல வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியும் பிரதிநிதிகளாக பங்கேற்றாங்க.
ரெண்டாவதாக டிஜிட்டல் தீர்வுகளை பகிர்ந்து கொள்வதில் ஒத்துழைப்பு குறித்து இரண்டு நாடுகளுக்கு இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை. இதில் இலங்கை டிஜிட்டல் பொருளாதார செயலாளர் வருணா ஸ்ரீ தனபாலாவும் இந்திய தரப்புல வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியும் பிரதிநிதிகளாக பங்கேற்றாங்க. மூணு வந்து திரிகோணமலையை எரிசக்தி மையமாக அபிவிருத்தி செய்வதில் ஒத்துழைப்புக்காக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் அதே போல ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இருக்குல்ல, இது மூணு நாடுகளுக்கு இடையிலான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். நாலு இந்திய இலங்கை இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கை. அஞ்சாவது வந்து கிழக்கு மாகாணத்திற்கான பல்துறை நன்கொடை உதவிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஆறாவது இந்திய அரசுடைய சுகாதார அமைச்சகத்துக்கும் இலங்கையுடைய சுகாதார அமைச்சகத்துக்கும் இடையில மருத்துவத்துறையில ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம். கடைசியா ஏழாவது ஒப்பந்தம் என்னன்னா இந்திய அரசுடைய சுகாதார அமைச்சகத்துடைய இந்திய மருந்தியல் ஆணையமும் இலங்கையுடைய தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையமும் மருந்தியல் ஒத்துழைப்புக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்திட்டாங்க. அதே போல இந்த ஒப்பந்தங்கள் மட்டும் இல்லாம சில நிறைவேற்றப்பட்ட திட்டங்களும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா மாகோ ஓமந்தை மேம்படுத்தப்பட்ட ரயில் பாதையை திறந்து வச்சிருக்காங்க. மாகோ அனுராதபுரம் பாதையின் நிர்மாண பணிகளை தொடங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சம்பூர் சூரிய மின்சக்தி திட்டத்தின் அடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்கு. தம்புள்ளையில அனைத்து பருவநிலைக்கும் ஏற்ற வேளாண் கிடங்கை திறந்து வச்சிருக்காங்க. இலங்கை முழுவதிலும் இருக்கும் ஐயாயிரம் மத நிறுவனங்களுக்கு சூரிய மேற்கூரை அமைப்புகளை வழங்குதல் போன்ற திட்டங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த பயணத்தின் போது பிரதமர் Narendra Modi இந்தியாவில் வருஷத்துக்கு இலங்கையை சேர்ந்த எழுநூறு பேருக்கு திறன் கட்டமைப்பை வழங்கும் திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. அதே வேளையில பிரதமர் Modi அவர்களுடைய பயணத்தை தொடர்ந்து இலங்கையில வந்து மீனவர்களை வந்து விடுவித்திருக்காங்க, இந்திய மீனவர்களை. அதாவது பிரதமர் Modi அவர்களுடைய வேண்டுகோளுக்கு உடனடியாக பதிலளிச்சிருக்கு இலங்கை அரசு. என்ன அப்படின்னா பதினாலு தமிழக மீனவர்களை வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. பிரதமர் Modi அவர்கள் இலங்கை பயணத்தை வெற்றிகரமாக முடித்தவுடன் கிளம்பிய சில நிமிடங்களிலேயே பதினாலு தமிழக மீனவர்களை இலங்கை அரசு நல்லெண்ண அடிப்படையில விடுதலை செய்ததாக அறிவிச்சிருக்கு. அவங்க இன்னைக்கு அல்லது நாளை தாயகம் திரும்புவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம தமிழக மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட விசை படகுகளும் விரைவில் ஒப்படைக்கப்படும் அப்படின்னு இலங்கை அரசு தெரிவிச்சிருக்கு. இதனால மீனவர்கள் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா வேலை காட்ட ஆரம்பிச்ச China, இதனால பத்து பில்லியன் டாலரை வந்து இழக்கிறாங்க அமேசான் மெட்டா நிறுவனம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் China, India, வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை உயர்த்தி இருக்கிறாரு. அவருடைய இந்த நடவடிக்கை காரணமாக அமெரிக்காவை சேர்ந்த அமேசான் மற்றும் ஃபேஸ்புக் உடைய தாய் நிறுவனமான மெட்டா உள்ளிட்டவை பத்து பில்லியன் டாலர்கள் வரைக்கும் இழப்பை சந்திக்கக்கூடும் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது அமெரிக்க நுகர்வோரை இலக்காக கொண்டுதான் அமேசான் மற்றும் மெட்டா நிறுவன தளங்களில் சீன விளம்பரதாரர்கள் பெருமளவு விளம்பரம் செய்கிறாங்க. தற்போது அமெரிக்க அரசு தொடங்கியிருக்கும் இந்த வர்த்தக போர் காரணமாக சீன நிறுவனங்கள் அமெரிக்க வாடிக்கையாளர்களை இலக்காக கொண்டு செய்து வரும் விளம்பரங்களை குறைக்கலாம் அல்லது நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சீன நிறுவனங்கள் அமெரிக்க வாடிக்கையாளர்களை இலக்காக கொண்டு இது நாள் வரைக்கும் செய்து வந்த விளம்பரங்களை நிறுத்துவதன் மூலம் அமேசான் மற்றும் மெட்டா ஆகிய நிறுவனங்கள் தங்களுடைய விளம்பர வருவாயில பெரும்பகுதியை இழக்கும் அப்படின்னு பிசினஸ் இன்சைடர் செய்திகளை வந்து வெளியிட்டிருக்கு. சரி நண்பர்களே, அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.